Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. நிறைய பேர் நம்மளுடைய சேனல்ல சொல்லக்கூடிய மருத்துவ தகவல்களை செஞ்சு பார்த்தோம், அற்புதமான அளவுக்கு எங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சது. நீடித்த நேர இளரத்திற்கு உங்களுடைய மருத்துவ குறிப்புகள் எல்லாமே பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமான, அதே நேரத்தில் எல்லாருக்கும் பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக ஆண்களினுடைய பலத்தை அதிகரிப்பு செய்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. உணவு பழக்க வழக்கங்களின் மூலமாக ஆண்களுடைய பலத்தை அதிகப்படுத்தலாம். சில மூலிகைகளை சாப்பிட்றதுனால அதிகப்படுத்தலாம். அதே நேரத்தில் சில சூரணங்கள் நாம் எடுத்துக்கிறது மூலமாகவும் உடல் பலத்தை அதிகரிப்பு செய்யலாம். இந்த சூரணங்கள் அப்படிங்கும்போது அதில் சில மூலிகைகள் உள் சேர்க்கப்படும். அது சில சித்தர்களினுடைய குறிப்புகளில் இருக்கு, சில சித்த வைத்தியர்களினுடைய குறிப்புகள்ல இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு குறிப்பு தான் நம்மளோட கைக்கு கிடச்சிருக்கு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், அற்புதமான ரிசல்ட் உண்டு. இதுக்கு என்னென்ன தேவைன்னா லைன் பை லைன் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. amman pacharisi இலை, அந்த இலையை பறித்து நிழலில் உலர்த்தி ஒரு 200 கிராம் எடுத்துக்கணும். amman pacharisi, அதாவது இந்த செடி பெரும்பான்மையாக எல்லா இடங்கள்லுமே இருக்கக்கூடியது, சாலை ஓரங்களில் இருக்கும். இந்த செடியை கிள்ளுனீங்கன்னா அதுலேருந்து பால் வரும். இந்த பாலை முகப்பருவலை வச்சா அந்த பரு அமுங்கும். இந்த amman pacharisi செடியை நம்மளுக்கு அந்த இலைகள் தேவை. பொதுவாக இந்த இலைகளை சேகரித்து உலர்த்தி இந்த பொடியை நாம் எடுத்து யூஸ் பண்ணுறதுங்கிறது நம்மளுக்கு சிரமங்கிறதுனால சித்த மருத்துவ கடைகளில் amman pacharisi இலை பொடின்னு கேளுங்க. amman pacharisi இலை பொடின்னு கேளுங்க, அவங்க கொடுப்பாங்க. 200 கிராம் தேவைப்படும். கசகசா 50 கிராம் தேவைப்படும். பச்சரிசி 50 கிராம் தேவைப்படும். கடலைப்பருப்பு 50 கிராம் தேவைப்படும். உடைச்ச கடலை அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பொட்டுக்கடலை சொல்கிறோம் இல்லையா, அது வந்து 50 கிராம் தேவைப்படும். முந்திரி பருப்பு 50 கிராம் தேவைப்படும். பாதாம் பருப்பு 50 கிராம் தேவைப்படும். உளுத்தம்பருப்பு 50 கிராம் தேவைப்படும். கொண்டக்கடலை 50 கிராம் தேவைப்படும். ஜவ்வரிசி 50 கிராம் தேவைப்படும். ஏலக்காய் ஒரு 25 கிராம் தேவைப்படும். இந்த amman pacharisi பொடியை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே 100 கிராம் நெய்யில் போட்டு தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கணும். ஏன் ஒன்றா சேர்த்து வறுக்கக்கூடாதுன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் அந்த சூடினுடைய தன்மை மாறுபடும். இப்போ வந்து கசகசா பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கருகி போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை வந்து வறுபடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் தனித்தனியாக போட்டு வறுத்து எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு ஏலக்காய் முதற்கொண்டு போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு அரைச்சிட்டு அதோடு இந்த அம்மா பச்சரிசி பொடியும், பொடியாக இருந்தால் மிக்ஸ் பண்ணிக்கலாம், இலையாக இருந்தால் இதை அரைக்கும் போதே அதையும் போட்டு அரைச்சிக்கோங்க. இது ஒரு அற்புதமான சூரணம். இந்த சூரணத்தினுடைய யூஸே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்களினுடைய உடல் பலத்தை பல மடங்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா 60 வயது கிழவனையும் 20 வயது குமரனாக மாற்றி அவனை அந்த இளமையிலே அந்த ஆண்மை சக்தியிலே துள்ளி விளையாட வைக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த ஒரு சூரணத்துக்கு இருக்கு. அதனால இந்த சூரணத்தை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் அனுபவிப்பீங்க. எப்படி சாப்பிட்ணுன்னா, இது ஒரு கஞ்சி மாதிரி ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் தண்ணியில் போட்டு நல்லா சூடு பண்ணினீங்கன்னா அப்படியே கஞ்சி மாதிரி காய்ச்சலாம். அதன் பிறகு எடுத்து நாம் வந்து அழகாக குடிக்கலாம். உப்போ சர்க்கரையோ சுவைக்கேற்ப போட்டுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப எளிமையான சூரணம் இது. சத்து மாவு மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து அற்புதமான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது. முத முறை குடிக்கும் போதே ஆண்களினுடைய உடல் பலம் அதிகரிக்கும், அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்கும். இதை முயற்சி செய்வதற்கு முன்னால் ஒரு சித்த மருத்துவரை அணுகி அவரின் ஆலோசனை பெற்று இதை தயார் பண்ணி முயற்சி செய்யுங்கள். சரிங்களா? அதையும் நாம சொல்லிக்கிறோம். இது மாதிரி பலவிதமான சூரணங்கள் இருக்குங்க. ஒவ்வொரு சூரணங்களுமே ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா வெந்தயம் இருக்கு இல்லையா, இந்த வெந்தயத்தை வந்து நல்ல நெய்யில வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். சூரணம்னா பொடி தான், பொடிக்கு பேர் சூரணம்னு அதுக்கு பேர். ஸோ இந்த வெந்தய பொடியை வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்து பாலில் கலந்து குடிக்கிறதுங்கிறது இதுவும் உங்களினுடைய உயிர் அணுக்களினுடைய சக்தியை அதிகரித்து கொடுக்கும். உடல் பலத்தை பல மடங்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நோஞ்சானா இருக்கிறவங்களுக்கும் தேக பலத்தை கொடுக்கும்.
தாம்பத்தியத்தில் உங்களை துள்ளி விளையாட வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அதனால் இந்த வெந்தய சூரணமும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இதே மாதிரி நிறைய சூரணங்கள் இருக்குங்க. இந்த ஒரு பழமொழியை சொல்லுவாங்க, காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலையில் கடுக்காய் மண்டலம் உண்டால் கோலூன்றி நடக்கும் கிழவன் கூட கோலின்றி நிமிர்ந்து நடப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இஞ்சி சுக்கு கடுக்காய் இந்த மூணையும் முறையா யூஸ் பண்றவங்களுக்கு தன்னுடைய ஆயுள் முழுவதும் அந்த ஆண்மை சக்தி குறையவே குறையாது. இன்னைக்கு இருக்கிற ஆண்கள் பல பேர் ஃபீல் பண்றது எதுக்கு தெரியுமா? எங்களால் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல, எங்களுடைய துணையை திருப்திப்படுத்த முடியல, சீக்கிரம் வெளியே வந்துடுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டை தான் மேஜரான கம்ப்ளைண்ட்டாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு இஞ்சி டீ, நீங்கள் பால் ஊற்றி குடிக்கணுங்கிறதில்ல, வெறும் தண்ணியில் இஞ்சி தட்டி போட்டு கொஞ்சம் கருப்பட்டியோ அல்லது நாட்டு சர்க்கரையோ போட்டு குடிக்கிறது. காலையில் இஞ்சி குடிச்சாச்சு. அதே மாதிரி காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு, அதாவது மதிய வேளையில் உச்சிக்கு சூரியன் வரக்கூடிய அந்த மதிய வேளையில சுக்கு தண்ணி, சுக்கு காப்பின்னு சொல்றது இல்லையா, அதே வெந்நீர்ல சுக்கு பொடி போட்டு கொதிக்க வச்சு இதே மாதிரி கருப்பட்டியோ நாட்டு சர்க்கரையோ போட்டு ஃபில்டர் பண்ணி அந்த ஒரு காப்பி குடிக்கிறதுனால இது ரொம்ப நல்லா இருக்கும். இரவு காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய்னா சாப்பிட்டு முடிச்ச வேட்டி கடுக்கா பொடி கொஞ்சம் போட்டு வெந்நீர்ல போட்டு உள்ளுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா வயிறு கிளீன் ஆகும். இந்த கடுக்கா பொடி வந்து அப்படியே சாப்பிடக்கூடாது. இதுக்கு பதிலாக நீங்கள் திரிபலாங்கிற சூரணத்தை சாப்பிடலாம். இந்த நெல்லுக்காய், தாண்டிக்காய், கடுக்காய் இது மூணும் சேர்த்து திருபலான்னு சொல்லிட்டு விற்பாங்க, அதை சாப்பிடலாம். ஏன்னா வெறும் கடுக்காயை அளவு தெரியாமல் சாப்பிட்டுட்டீங்கன்னா உடல் உபாதைகள் வரும், வயிற்றுப்போக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால திரிபலா சூரணத்தை யூஸ் பண்ணிக்கலாம் இரவு வேளையில. அதனால வயிறு சுத்தமாக இருக்கணும், மைண்டு சுத்தமாக இருக்கணும், உள்ளுறுப்புகளும் கிளீனாக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இப்படி இருந்துட்டாலே உங்களுக்கு உடல் பலம் என்பது குறையவே குறையாது. அதை இந்த மூன்று பொருளும் உங்களுக்கு கொடுக்கும். ஆண்களினுடைய பலமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களின் இறுதி காலம் வரையில் அவர்களுக்கு அந்த ஆண்மை குறையவே குறையாது, இருந்துட்டே இருக்கும். அதனாலதான் அழகா சொல்லுவாங்க, ஒரு ஆண் தன்னுடைய இறுதி காலத்திற்கு ஒரு நாள் முன்னாடி வரைக்கும் அந்த ஆணால் குழந்தையை கொடுக்க முடியும், ஒரு பெண்ணுக்கு குழந்தையை கொடுக்க முடியும். ஏன்னா ஆணினுடைய கவுண்டிங்கும் நல்லா தான் இருக்கும், அதே நேரத்தில் அந்த உயிரணுக்களின் நீந்துதலும் நல்லா தான் இருக்கும், அவனினுடைய அந்த ஒரு எழுச்சியும் நல்லா தான் இருக்கும். அதனால் ஆணுக்கு மட்டும் அந்த ஒரு திறன் இருக்கு, குறையவே குறையாது. ஸோ அதனால் ஆண்கள் வந்து மேக்சிமம் எங்களுக்கு வந்து ஆண்மை பலம் இல்லாமல் போயிருச்சு, நரம்புகள் தளர்ந்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷன் ஆக வேணாம், பதட்டம் அடைய வேண்டாம். நிறைய ஆண்கள் வந்து பதட்டம் அடைகிறாங்க. இது மாதிரிங்க எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு வந்து உடல் பலமே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லைங்க, அது உங்களோட சைக்காலஜிக்கல் பிரகாரம் நீங்கள் உங்களை போட்டு குழப்பிக்கிறீங்க. அதன் மூலமாக வந்த ஒரு வீண் பயம்தானே தவிர ஆண்மை குறவும் அந்த ஆண்மை பலமின்மையும் வரவே வராது. இப்போ நான் சொல்கிற இந்த விஷயங்கள் கூட எக்ஸ்ட்ரா பூஸ்ட் தான். இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, அந்த சத்து மாவு சூரணம், வெந்தய சூரணம், அப்புறம் இந்த இஞ்சி சுக்கு கடுக்காய், இது எல்லாமே எக்ஸ்ட்ரா தான், உங்களை இன்னும் பூஸ்ட் பண்ணுறதுக்காக, இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுறதுக்காக. இது இல்லாமல் என்னால் ஈடுபட முடியும்னா கண்டிப்பாக ஈடுபடலாம். இது இல்லாமலும் உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். இது இல்லாமலும் நீங்கள் ஆக்டிவாக இருக்க முடியும். அதனால மேக்சிமம் என்ன கேட்டால் எந்த விதமான மருந்துகளின் துணையும் இல்லாமல் நீங்கள் இயற்கையாக ஈடுபடுவதே உத்தமம், சிறந்தது அப்படின்னு சொல்லுவோம். இல்லைங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக எங்களுக்கு தேவைப்படுதுன்னா முடிஞ்ச அளவுக்கு சித்த மூலிகைகளை பயன்படுத்தி நீங்கள் ட்ரை பண்ணி இருந்து பாருங்க. அதே நேரத்தில் ஆண்களினுடைய அந்த ஒரு நேரத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லுவேன். என்னன்னா, இது வந்து ப்ராக்டிஸ் மூலமாக தான் செய்ய முடியும். நான் இப்போ சொல்கிற விஷயத்த உன்னிப்பாக நீங்கள் கேட்டால் தான் புரியும். ஏன்னா ரொம்ப நாசுக்காக தான் சொல்ல போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி தான் அதை சொல்கிறோம். அதனால் கொஞ்சம் உன்னிப்பாக கேளுங்க, அப்போ தான் புரியும். ஆண்கள் நீண்ட நேர இல்லறம் புரியறதுக்கு 3 டெக்னிக் இருக்கு. இந்த 3 டெக்னிக்கை பயன்படுத்தி உங்களால் நீண்ட நேரம் இருக்க முடியும். முதல் டெக்னிக் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களின் மூச்சின் இயக்கத்தை கண்ட்ரோல் பண்றது. சுவாசம் மட்டும்தான் உங்களுக்கு இந்த நீண்ட நேர இல்லறத்தை தீர்மானம் செய்யக்கூடிய ஒரு விஷயம், ஒரு மூல விஷயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து சுவாசம். சில பேர் வந்து சுவாசத்தை வந்து கவனிக்கவும் மாட்டாங்க, வேக வேகமான சுவாசத்தை செலுத்துவாங்க. அதே நேரத்தில் சீரற்ற சுவாசத்தையும் செலுத்துவாங்க. வேக வேகமாக சுவாசம் போகிறதும் அந்த சுவாசம் ஒரு சீராக இல்லாமல் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாலும் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இன்னொன்று சொல்ல போனால் இல்லறத்தில் மிகப்பெரிய அளவில் ப்ராப்ளம்ஸ் ஏற்படுத்தும். சீக்கிரமாக வெளிவர கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் சுவாசம் வந்து சீராக இருக்காது. இந்த சுவாசத்தை வந்து சீர்படுத்தணும். அதனால் நீங்கள் இல்லறம் இருக்க போகிற நேரத்துக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி மெதுவாக கண்ணை மூடிட்டு மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சை வெளியில் விடுங்க. இது ஒரு 10 நிமிஷம் செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய துணையோடு போய் சேருங்க. அப்படி சேரும் பொழுதும் உங்களுடைய மூச்சின் இயக்கம் கரெக்டாக இருக்கா, சீரான வேகத்தில் மூச்சை செலுத்திட்டே இல்லறத்தில் ஈடுபடுங்க. இந்த டெக்னிக் பயன்படுத்துறதன் மூலமாக உங்களால் நீண்ட நேர இல்லறத்தில் ஈடுபட முடியும். இது வந்து ஃபர்ஸ்ட். அடுத்த டெக்னிக் இது வந்து ஏர் டெக்னிக்னு சொல்லுவோம், காற்று மூலமாக இருக்கிறது. ரெண்டாவது லயன் டெக்னிக் அப்படின்ட்டு இந்த ரெண்டாவது டெக்னிக்கை சொல்லுவோம். அது என்னங்க லயன் டெக்னிக் அப்படின்னா, சிங்கம் என்னங்க பண்ணும்? சிங்கம்னாவே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? சிங்கம் வந்து உருமறது, சிங்கத்தின் உருமல் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அப்பேற்பட்ட அந்த சிங்கத்தின் உருமலை நாம் வந்து இதுக்கு அப்ளை பண்றோம். அதனால தான் இது பேரு லயன் டெக்னிக் அப்படின்னு சொல்றது. நீங்கள் இல்லறத்தில் உங்களுடைய துணையோடு ஈடுபடும் போது ஒரு விதமான உருமல் சத்தத்தை ஆண்கள் முனகிக் கொண்டே அல்லது கொஞ்சம் வெளிப்படுத்தி கொண்டே நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டீர்கள் அப்படின்னு சொன்னா நீண்ட நேர இல்லறத்தில் உங்களால் ஈடுபட முடியும். இது பேர் லயன் டெக்னிக். இது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்கு இந்த மெத்தட் பயன்படுது. அந்த முனகல் சத்தமும் அந்த ஒரு மாதிரி அந்த கர்ஜிக்கிற உருமல் சத்தமும் அதிகப்படியான உங்களுடைய உணர்வுகளை மட்டுப்படுத்தி உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ்டு மைண்ட் செட்டை கொடுத்து அதீத உணர்வுகளை தனித்து ஒரு நார்மலாக ஈடுபடுறதுக்கு வழிவகை செய்யும். ஸோ இந்த மெத்தடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது பேர் பார்த்தீங்கன்னா லயன் டெக்னிக் அப்படின்னு சொல்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு சொன்னது ஏர் டெக்னிக், ரெண்டாவது லயன் டெக்னிக். இந்த மூணாவது டெக்னிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூணாவது டெக்னிக் வந்து நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது உங்களினுடைய அந்த ஆணினுடைய அந்த வெள்ளை திரவம் வெளிவர நேரத்தில், இன்னும் புரிகிற மாதிரி சொன்னால், ஆண் உச்ச கட்டம் அடைய போறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு வரக்கூடிய நேரத்தில் உங்களுடைய உறுப்பை வெளியே எடுத்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற மொட்டை கொஞ்சமாக லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அது கொஞ்சம் அந்த ஒரு உணர்வு மட்டுப்படும், அந்த திரவமும் வராது. ஸோ ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சுட்டு நீங்கள் மறுபடியும் ஈடுபடலாம். அடுத்து வர மாதிரி உணர்வு ஏற்படும் போது நான் முன்னாடி சொன்ன மாதிரி வெளியில் எடுத்து முட்டை லைட்டாக ஒரு சின்ன ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்புறமேட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சுட்டு ஈடுபடலாம். இதை வந்து நீங்கள் செய்கிறதின் மூலமாக இது வந்து ப்ராக்டிஸ் மூலமாக தான் அதை செய்ய முடியும். உடனே இதை அப்ளை பண்ண முடியுமானா ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து தோல்வி ஏற்படலாம். ஏன்னா இது எல்லாமே பயிற்சிகள் மூலமாகத்தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எடுத்த உடனே நாம் செய்ய முடியுமானா கண்டிப்பாக முடியாது. இது எல்லாமே பயிற்சிகளின் மூலமாகத்தான் உங்களுக்கு பழக்கத்துக்கு வரும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு டைம் வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகலாம். ஃபஸ்ட் டைம் ஃபெயிலியர் ஆயிடுச்சிங்க, இது ஆகாதுன்னு விடாதீங்க. போக போக கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் நல்லாயிருக்கும். இந்த 3 விஷயத்தையும் பயன்படுத்தினீங்கன்னா எந்த மருந்து மாத்திரைகளின் உதவியும் இல்லாமல் எந்த விதமான பொருட்களுடைய விஷயத்தையும் சாப்பிடாம, சித்த வைத்திய மூலிகையே சொல்கிறேன், இதை நீங்கள் சாப்பிட்டு கூட நீங்கள் இருக்கணுங்கிறது இல்லை, இயற்கையாகவே ஈடுபடலாம். சரிங்களா? இந்த மெத்தட்ஸ் மூணையும் பயன்படுத்துங்க. அதே மாதிரி ஆண்கள் ஒரு சில விஷயங்களை புரிஞ்சிக்க வேணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே ஆண்கள் வந்து வயிறு முட்டை சாப்பிட்டு ஈடுபடாதீங்க. நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா வயிறு ரொம்ப சாப்பிட்ருவாங்க, உடனே போய் ஈடுபடுவாங்க. அதுவும் இரவில் ஈடுபடுவாங்க. மேக்சிமம் இரவில் உணவே சாப்பிடக்கூடாது. அந்த காலத்தில் இரவில் உணவு சாப்பிட மாட்டாங்க. காலையில் ராஜ விருந்து, மதியம் மந்திரி விருந்து, இரவு பிச்சைக்காரன். பிச்சைக்காரன் என்ன பண்ணுவார்? கிடைச்சா சாப்பிடுவார், கிடைக்கலன்னா அப்படியே தூங்கிடுவார். அந்த மாதிரி, அதாவது பிச்சைக்காரனா அந்த காலத்தில் பசியோடு தூங்குபவன்கிற மாதிரி ஒரு அர்த்தம் தான், வாடுபவன் அப்படிங்கிற அர்த்தம் தான். ஸோ அதனால இரவுல சாப்பிடாமங்கிறதே நல்லது, அதுவே பரவாயில்ல. காலையில் நல்லா சாப்பிட்டுக்கலாம், மதியானம் மந்திரிகள் மாதிரி கொஞ்சம் அதை விட கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். இரவு சாப்பிடாம இருந்தாலே ரொம்ப சந்தோஷம். பட் நம்ம சாப்பிட்றோம், இந்த சாப்பாட்டுலையாவது அளவுகள் இருக்கா? கிடையாது. நல்லா வயிறு முட்டையே சாப்பிட்றோம். என்றைக்குமே அரைப்பங்கு சாப்பாடு, கால் பங்கு தண்ணீர், கால் பங்கு காலி. சரிங்களா? இப்படிதான் இருக்கணும் வயிறு. ஒரு பங்குக்கு சாப்பிட்டு பத்து மத்தாம தண்ணீரை உள்ள தள்ளிட்டு அப்புறம் நாம வந்து ஈடுபடும் போது என்ன ஆகுனா உடம்பு அதிகமான ஸ்ட்ரெயின் பண்ணிக்கும்.
இரவுல நாம் எப்படி ஓய்வு எடுக்கிறோமோ அது மாதிரி உள் உறுப்புகளும் ஓய்வெடுக்கும். ஸோ இந்த ஓய்வை தடைப்படுத்தும் விதமாக இந்த ஒரு விஷயத்தை நாம் செய்கிறோம். இதன் காரணமாக நீங்கள் என்ன ஆவீங்க, ஒரு சீக்கிரமாக வெளியேறிவிடும் உங்களுடைய அந்த வெள்ளை திரவம். உங்களால் கட்டுப்படுத்த முடியாது, சீக்கிரமாக அது வெளியேறிடும். ப்ளஸ் இது இல்லாமல் ஆண்களுக்கு இல்லறம் முடிந்த உடன் ஏற்படுற தலைவலி, உடல்வலி, ஒரு மாதிரி அசதி. சில பேர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு இல்லறத்தில் இருக்கவே விருப்பம் இல்லைங்கம்பாங்க. ஏங்க அப்படின்னு கேட்டால், எங்கங்க இல்லறத்தை முடிச்சுட்டு வந்த உடனே ஒரு 2 நாளைக்கு அடிச்சு போட்ட மாதிரி வலியாக இருக்குது, கால்லாம் வலிக்குதுமா. காரணம் என்னென்னா, இது ஒரு மெயின் ரீசனாக இருக்கலாம். வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு ஈடுபடும் போது அந்த கலோரி பேர்னிங் அங்கே சரியாக நடக்காது. சில டைம் ஓவர் கலோரி பேர்னிங் ஆகிடும். அதனால் உடம்பு ரொம்ப டயர்ட்னஸ் ஆகிடும், அசதி ஆகிடும். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு ஈடுபடாதீங்க. சாப்பிட்டுட்டு 3லிருந்து 4 மணி நேரம் கழிச்சிட்டு நீங்கள் ஈடுபடுங்க. இயற்கையாகவே நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் இப்போ இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட்டை அனுபவித்து சந்தோஷம் அடையுங்க. நன்றி, வணக்கம்.